இயேசு அந்த கொள்கைகளை புத்தரிடமிருந்தும் மகாவீரரிடம் இருந்தும் கொண்டு சென்றிருக்கிறார். ஆனால் இயேசு சொன்னது அன்பே கடவுள். இந்த வார்த்தைக்கு சொந்தக்காரர் புத்தர் மட்டுமே. அந்த பதினேழு வருடங்களில் இயேசு எகிப்து, இந்தியா, லடாக், திபெத் என பயணித்திருக்கிறார். உண்மையில் இயேசு இறந்தது இந்தியாவில்தான். அந்த விபரங்களை கிறிஸ்தவர்கள் மறைக்கிறார்கள். தன் இளமை காலங்களை இந்தியாவில்தான் அவர் கழித்திருந்தார். ஆன்மீக தெய்வீக அனுபவங்களை தொடர அவர் விரும்பிதான் இந்தியா வந்தார். இந்தியாவில் அவர் நூற்று பன்னிரண்டு வயது வரை உயிர் வாழ்ந்தார்.
பித்தாகரஸ் இரண்டாயிரத்து ஐந்நூறு ஆண்டுகளுக்கு முன் உண்மையை தேடி இந்தியா வந்தார். அதேபோல இயேசுகிறிஸ்துவும் இந்தியா வந்தார். பைபிளில் தேடினால் இயேசுவின் பதின்மூன்று வயதிலிருந்து முப்பத்து மூன்று வயது வரையான எந்த நிகழ்வுகளும் அதில் இடம்பெறவில்லை. ஆனால் அவர் முப்பத்து மூன்று வயதில் சிலுவையில் அறையப்பட்டார். இடைப்பட்ட பதினேழு வருடங்கள் இயேசுவை பற்றி பைபிளில் ஏன் இடம்பெறவில்லை? வேண்டுமென்றே அது தவிர்க்கப்பட்டுள்ளது. வெளிவந்தால் கிறிஸ்தவம் ஒரு புதிய மதமல்ல. மேலும் கிறிஸ்தவம் அசலான மதமல்ல என்ற உண்மை தெரிந்துவிடும். இயேசு என்ன சொன்னாரோ அது இந்தியாவிலிருந்து கொண்டு செல்லப்பட்டது என்பது தெரிந்துவிடும். அவர் யூதராக பிறந்தார். யூதராக வாழ்ந்தார். யூதராக இறந்தார். அவர் கிறிஸ்தவராக இருக்கவில்லை. மேலும் கிறிஸ்து என்ற சொல்லை அவர் கேட்டிருக்கவே மாட்டார். யூதர்கள் ஏன் அவருக்கு எதிராக இருந்தார்கள்? கிறிஸ்தவர்களுக்கோ யூதர்களுக்கோ இந்த கேள்விக்கு விடை தெரியாது. இயேசு ஒரு அப்பாவி. அவரின் குற்றம் மிகச் சிறியது. அதாவது அவர் யூதர்களின் கருத்துகளுக்கு மாறாக இந்தியாவின் கருத்துகளை ஏற்றிருந்தார், அவ்வளவே. யூத குருமார்களின் கருத்து எப்படி பட்டது என்றால் யாராவது உன் மேல் கோபம் கொண்டாலோ தாக்கினாலோ நீயும் எதிர்வினையாற்று என்பதாக இருந்தது. அதாவது கண்ணுக்கு கண், பல்லுக்கு பல் என்பது அவர்கள் கொள்கை. அப்போது ஒரு புதிய மனிதன் வந்து, ஒரு கன்னத்தில் யாராவது அறைந்தால் மறு கன்னத்தை காட்டு என்று சொன்னால் எப்படி இருக்கும்? அது யூதர்களுக்கு எதிரானது அல்லவா? இயேசு அந்த கொள்கைகளை புத்தரிடமிருந்தும் மகாவீரரிடம் இருந்தும் கொண்டு சென்றிருக்கிறார். இயேசு இந்தியாவிற்கு வந்த போது புத்தர் இறந்து ஐந்து நூற்றாண்டுகள் கடந்திருந்தது. ஆனால் புத்தரின் கொள்கைகள் இந்தியா முழுதும் பின்பற்றப்பட்டு வந்தது. அதைதான் இயேசு கொண்டு சென்றார். பழைய யூத குருமார்களான எசிகல், எலிஜா, மோசஸ் போன்றவர்கள் சொன்னது கடவுள் ஒரு வன்முறையாளன், அவன் மன்னிக்கமாட்டான் என்பதைதான். பழைய ஏற்பாட்டில் யூதக்கடவுள் சொல்கிறார். நீ எனக்கு எதிராக சென்றால் நான் உன் உறவினன் கிடையாது. நான் பொறாமைக்காரன், கோபக்காரன். ஆனால் இயேசு சொன்னது அன்பே கடவுள். இந்த வார்த்தைக்கு சொந்தக்காரர் புத்தர் மட்டுமே. அந்த பதினேழு வருடங்களில் இயேசு எகிப்து, இந்தியா, லடாக், திபெத் என பயணித்திருக்கிறார். தன் நாடு திரும்பியவுடன் அவர் பேசிய வார்த்தைகள் முழுதுமே யூத மதத்திற்கு எதிரானவை. நான் சொன்னால் ஆச்சரியப்படுவீர்கள். உண்மையில் இயேசு இறந்தது இந்தியாவில்தான். அந்த விபரங்களை கிறிஸ்தவர்கள் மறைக்கிறார்கள். தன் இளமை காலங்களை இந்தியாவில்தான் அவர் கழித்திருந்தார். ஆன்மீக தெய்வீக அனுபவங்களை தொடர அவர் விரும்பிதான் இந்தியா வந்தார். இந்தியாவில் அவர் நூற்று பன்னிரண்டு வயது வரை உயிர் வாழ்ந்தார். அவருடைய சமாதி இன்றும் காஷ்மீரில் உள்ளது. கல்லறை மீது ஜோஷுவா என ஹிப்ரு மொழியில் எழுதப்பட்டுள்ளது.
ஜோஷுவா தன் சீடர்களோடு இங்கே வாழ்ந்திருக்கிறார். தன்னை மேய்ப்பர் என சொல்லியிருக்கிறார். அவர் வாழ்ந்த கிராமத்தின் தற்போதைய பெயரும் மேய்ப்பர்தான். ஹிந்தியில் பெகல்காம் என்றால் மேய்ப்பர். மேலும் தன் ஆன்மீக வாழ்வை மேம்படுத்திக் கொண்டு ஒரு சிறு கூட்டத்தோடு அவர் வாழ்ந்திருக்கிறார். அவர் இங்கேதான் இறக்க நினைத்திருக்கிறார். மேலும் ஒரு ஆச்சரியம், மோசஸும் இந்தியாவில்தான் இறந்திருக்கிறார். இயேசுவின் கல்லறைக்கு அருகே மோசஸின் கல்லறையும் உள்ளது. இயேசு தான் மோசஸ் வாழ்ந்த இடத்தை தேர்ந்தெடுத்திருக்கிறார். மோசஸ் எப்படி இந்தியா வந்தார்? மோசஸ் யூதர்களை எகிப்திலிருந்து கடவுளின் மண்ணான இஸ்ரேலுக்கு அழைத்து சென்றிருக்கிறார். அதற்கு நாற்பது ஆண்டுகள் பிடித்திருக்கிறது. அதன் பின்தான் இது யூதர்களின் மண், கடவுளின் மண் என அறிவித்தார். நாற்பது ஆண்டுகளில் இஸ்ரேலில் குடிபுகுந்து நிலைமை சீராவதற்குள் வயதானவர்களெல்லாம் இறந்து போனார்கள். இளைஞர்கள் மோசஸை புறக்கணித்தனர். இளைஞர்களிடம் இஸ்ரேலை ஒப்படைத்துவிட்டு அங்கிருந்து கிளம்பியிருக்கிறார். எந்த யூத மத நூலும் மோசஸ் எங்கே இறந்தார் என்பதை சொல்லவில்லை. நாலாயிரம் வருடங்களாக காஷ்மீரில் அவர் சமாதியை ஒரு யூத குடும்பம் பராமரித்து வந்துள்ளது. பின்னாளில் இயேசுவின் கல்லறையையும் அவர்களே பாதுகாக்கிறார்கள். அவர்கள் ஏன் இந்தியா வந்தார்கள் என்றால், இறப்பதற்குதான். புத்தமயமான மண்ணில் இறந்தால்தான் நல்லது.
இந்த மண்ணில் நிலவும் அதிர்வலைகள் தெய்வீகமானது. இங்கே இறந்தால் அது ஒரு கொண்டாட்டமாக சுதந்திரமாக இருக்கும். பல நூற்றாண்டுகளாக உலகெங்கிலுமுள்ள பக்தர்கள் இந்த மண்ணிற்கு வருகிறார்கள். இந்த நாடு வறுமையானதுதான். இந்த மண்ணில் எதுவும் அவர்களுக்கு கிடைக்காது. ஆனால் உலகிலேயே மிகப் புனிதமானதாக செழிப்பானதாக இம்மண்ணை அவர்கள் உணர்ந்திருந்தார்கள். அந்த செழிப்பு உள்தன்மையானது. இந்த ஏழை நாடு எல்லோரும் வாழ்வதற்கு ஏராளமான ஆன்மீக வளங்களை கொடுத்துள்ளது. அதுவே இங்கே வாழ்வதற்கு போதுமானதாக உள்ளது என்று ஓஷோ கூறுகிறார்.